நாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கஷ்டமான எண்ணங்கள்ல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான சிரமங்கள்ல இருந்திருப்போம். அந்த சிரமங்கள் எல்லாம் நீக்கிவிட்டு எப்படி வராகமூர்த்தி தான் கெட்டதை நீக்கி எண்ணாது நல்லதை எடுத்துக்கொண்டதோ, இதே போல நமக்குள் இருக்கக்கூடிய உணர்வின் ஆற்றல் நமக்குள் அந்த சங்கடத்தை எண்ணாது எல்லோருக்கும் அந்த அருள்நெறி கிடைக்க வேண்டும் என்ற உணர்வின் ஒளி அலைகளை பரப்ப போகும்போது சூரியனின் காந்த சக்தி அது கவர்கின்றது. அதே நினைவுடன் மற்ற நாம அதே எண்ணும் போது இந்த உணவலைகள் நமக்குள் இருக்கக்கூடிய 1008 குணங்களிலும் இது படர்ந்து நமக்குள் ஐக்கிய உணர்ச்சியும், நாம் எப்படி குழம்பு வைக்கும்போது அது சுவையாக காரம், புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு, உப்பு, கசப்பு இவைகள் அனைத்தும் ஒரு சுவையாகின்றதோ, இதே போல மெய்ஞானிகளின் அருள் சக்திகள் நமக்குள் எல்லா குணங்களையும் இது படர்ந்து எல்லா உணர்வின் தன்மை நமக்குள் சமத்துவப்படுத்தும் ஐக்கிய உணர்வின் உணர்ச்சிகளை நமக்குள் வளர்த்து நாம் எண்ணும் ஆற்றல் மிக்க சக்தியை ஞானிகள் மகரிஷிகள் வெளியிட்ட அந்த உணர்வின் ஆற்றலை பெறும் தகுதியை ஏற்படுத்தும் இந்த சந்தர்ப்பத்திற்கும் நாம் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் அனைத்தும் எத்தனை பேர் இருக்கின்றோமோ அத்தனை பேர் உணர்வின் ஆற்றல் மிக்க வலுவான உணர்வுகள் நம் உடலில் நல்ல நல்ல குணங்களில் அனைத்தும் இது படர்கின்றது. ஆக நாம் இவ்வாறு அடிக்கடி நாம் கூட்டு தியானங்கள் செய்யும் போது இந்த உணர்வுகள் நம்முடன் ஒன்றி அது செயலாக்குகின்றது. ஞானிகளும் மகரிஷிகளும் இந்த அவர்கள் எடுத்துக்கொண்ட சக்தியை பாமர மக்களிடமிருந்து துன்பத்தை நீக்கிவிட்டு நல்ல உணவின் ஆற்றலை அங்கே பெருக்கி அந்த மகிழ்ச்சியான எண்ணலைகள் வெளிப்படுத்தி அந்த உணர்வினை அவர்கள் சுவாசித்து அந்த உணர்வின் ஆற்றல் மிக்க சக்தியை தனக்குள் வளர்த்து அவர்கள் எண்ணத்தை ஓங்கிய அந்த உயர்ந்த எண்ண தீயதை நீக்கி அந்த நல்ல உணர்வை பெறும் ஆற்றலை தன் உடலுக்குள் அந்த ஏழாவது அறிவாக சப்தரிஷி என்ற சிருஷ்டிக்கும் தன்மையான உணர்வுகளை தன் உடலுக்குள்ள வளைத்துக் கொண்டார்கள். அதை போன்றுதான் அவர்கள் கண்டுணர்ந்த வழி போன்று அந்த ஞானிகள் கண்டுணர்ந்து தனக்குள் வெளிப்படுத்த இந்த அலையை சூரியனின் காந்த அலைகள் கவர்ந்து வைத்திருக்கின்றது. நாம் ஒருங்கிணைந்த அனைவரும் அந்த ரிஷிகளின் எண்ண அலைகள் கொண்டு உங்களை ஈர்க்கச் செய்து இந்த உணர்வின் துணை கொண்டு ஒரு கரண்ட்டுடன் இணைக்கப்படும் போது அதனதன் நிலைகள் வைத்துக் கொண்ட அந்த பல்புகள் எரிவது போன்றும் ஞானியின் மகரிஷி சப்தரிஷி மண்டலங்களுடன் அது தொடர்ந்து இயக்கிய அந்த காந்த உணர்வின் ஈர்ப்புக்குள் உங்க எண்ணங்களை பதியச் செய்து அந்த உணர்மிக்க ஆற்றலின் தன்மையை ஏக குரலில் ஐக்கிய உணர்வுடன் எழுப்பப்படும் போது இந்த உணவின் ஆற்றல் மிக்க மெய்ஞானியின் அருளாற்றலை நமக்குள் ஈர்த்து நமக்கும் மெய்யொழியை அடையும் மார்க்க சக்தியாக இணைக்கச் செய்வதற்கு எமது குரு காட்டிய அந்த அருள் ஒளிப்படி இன்று ஒரு டேப்புகள்ல நாடாக்கள்ல நாம் அதிலே அதாவது கெமிக்கல் முலாம்களை பூசும்போதுதான் மற்ற நாம் எண்ணும் பாட நிலைகள் அது பதிவாகின்றது. நாம் பேசும் ஒளி கதிர்களை அது ஈர்க்கின்றது. இதை போலதான் ஞானிகளுடைய அருள் ஆற்றல்கள் உங்க உடலுக்குள் ஈர்க்கும் ஆற்றல் மிக்க அந்த முலாமை எல்லா குணங்களின் நிலைகளிலும் இது படரச் செய்து அது ஐக்கியப்படச் செய்து ஞானிகளின் ஆற்றல்களை அவர்கள் வெளியிட்ட மூச்சலைகள் அவர் உடல்களை விளைந்து தீய நிலைகளை அனைத்தும் மாற்றி உணர்வின் நிலையை ஒளியா ஒளி ஒளி என்ற நிலைகள் மாற்றி தன் உயிராத்மாவை ஒளியாக மாற்றி விண் சென்ற அவர்கள் கண்ட மார்க்க வழியில் ஒளி வழியில் அவர்கள் இட்ட மூச்சலைகள் அனைத்தும் இன்று அது படர்ந்து கொண்டிருக்கின்றது. அது படர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சக்தியின் தன்மைதான் நமக்குள் அது அந்த முலாமின் தன்மையை இப்ப நாம் எப்படி நாடாக்கள்ல அந்த ஒளிகளை நாம் பதிவு செய்கின்றோமோ அதே போல நமது குருநாதர் காட்டிய அருள் வழி கொண்டு இந்த ஞானிகளின் அருளாற்றலை நீங்க பெரும் தகுதிக்கு முதலில் உபதேசித்து அந்த உணர்வின் முலாமை பூசச் செய்து இந்த உணர்வின் ஆற்றல் மிக்க என்ன மொழியை உங்களுக்குள் ஈர்க்கப்பட்டு அந்த சூரியனின் காந்த நிலைகள் கொண்டு மெய்ஞானிகளின் காந்த அலைவுடன் ஈர்க்கச் செய்து அந்த உணர்வின் ஆற்றலை உங்களுக்குள் பெருக்கச் செய்வதற்குத்தான் இப்ப நாம் எழுப்பும் ஏக குரல். ஆக நமக்குள் ஐக்கிய உணர்ச்சியும் ஐக்கிய உணர்வும் ஏற்படுகின்றது. இவ்வாறு ஏற்படுத்தி கொண்ட பின் நாம் இந்த உடலை விட்டு நாம் இந்த உயிராத்மா வெளியேற நேர்ந்தால் ஏக குரலின் நிலைகள் கொண்டு நமது தியான வழி நண்பர்கள் இந்த உணர்வின் நிலைகள் தொடர்கொண்டு ஒரு குடும்பத்தை சார்ந்தோர் போல் ஆகின்றது. இதை போன்ற நிலைகள் ஆனாலும் எத்தருணத்திலும் எந்த நிலைகளையும் இந்த உடலை விட்டு இந்த உயிராத்மா வெளியிலே செல்லும் போது இந்த உணர்வினை அந்த சப்தரிஷ மண்டலத்துடன் நாம் தொடர்பு கொண்டதனாலே இந்த உயிராத்மா சப்தரிஷி மண்டலமும் சென்றடைந்து அந்த ரிஷிகளால் உணர்த்தப்படும் மெய் ஒளியின் ஆற்றலுடன் இதுக்கு உணவாக கிட்டி அந்த உணர்வின் ஒளி சரீரமாக என்னும் 16 என்ற நிலை அடைகின்றது. ஆக நாம் அனைவரும் சேர்த்துக்கொண்ட உணர்வின் தன்மை இந்த மனிதனுடன் இயக்கப்படும் போது அது ஒருங்கிணைந்த ஆத்மாவுடன் இந்த உணர்வின் நிலைகள் உந்தி விந்து விசையாக நாம் பயன்படுத்த முடியும். ஆக அந்த உந்தி விசையினுடைய நிலைகள் அந்த பயன்படுத்துவதற்குத்தான் அன்று மெய்ஞானிகள் சாதாரண மக்களையும் தேடி அவர்கள் கற்றுணர்ந்த சக்தியை அனைத்தும் ஒவ்வொருவருக்கும் உபதேசத்தின் வழியில் கொண்டு அந்த மெய் உணர்வை பெறும் ஆற்றல் மிக்க சக்தியை முலாமாக பூசி அவர் உடல்ல வரக்கூடிய துன்பத்தை நீக்கி தன்னுடன் எண்ணத்தை கவர்ந்து தனக்குள் இணைப்பான பாசத்தை ஓங்கி வளர்த்து அந்த உணர்வின் நிலைகள் கொண்டு இந்த உடலை விட்டு வீராத்மா வெளியே சென்றாலும் சாதாரண பாமர மக்களின் எண்ணத்தின் நிலைகள் கொண்டு அவனின் உணர்வின் நிலைகள் கொண்டு வந்த பின் பூமியின் பிடிப்பறைகளிலிருந்து விண்ணிலே செல்வதற்கு எல்லோருடைய உணர்வின் எண்ண ஒளிகள் உந்து வீசி கொண்டுதான் இந்த பூமியின் ஈர்ப்பை கடந்து மெய் ஒளியின் சுழற்சி வட்டத்துக்குள் நாம் செல்ல முடியும்.
இன்று விஞ்ஞானிகள் எப்படி ஒரு ராக்கெட்டை இந்த பூமியின் பிடிப்பிலிருந்து விண்ணிலே வீசெறிவதற்கு மிகவும் சக்தி வாய்ந்த நிலைகள் கொண்டு அது ராக்கெட்டிலே தன் உணர்வின் சக்தியை விண்ணிலே வீசி அதற்குள் பதிவு செய்த நிலைகள் விண்ணின் ஆற்றலை அறிந்துணர்ந்து ரேடர் என்ற சாதனமும் எக்ஸ்ரே என்ற சில கலப்பினங்களை அந்த சக்திகளை தனக்குள் கலந்து பூமியிலே படர்ந்து நாம் பூமிக்குள் இருக்கக்கூடிய நிலையும் ரேடர் என்ற நிலையும் எக்ஸ்ரே என்ற பல உணர்வுகளுடைய நிலைகளை தனக்குள் எடுத்து தன் உணர்வின் தன்மையை தனக்குள் எடுத்து தான் கண்டறிகின்றார். இதை போன்றுதான் ஞானிகளின் உணர்வின் சக்தியை நாம் உணர்வுக்குள் செலுத்தி கண்ணை ரேடராக வைத்து இந்த உணர்வின் தன்மையை நினைவலைகளை எக்ஸ்ரேவாக அது மற்ற காந்தனையுடன் தொடர்பு கொண்டு விண்ணிலே அது இருக்கக்கூடிய சக்தியை பெறக்கூடிய தகுதியும், ஆனால் நாம் எடுத்துக்கொண்ட உணர்வின் ஒலிகள் காந்த புலனின் ஆற்றல் மிக்க நிலைகள் நாம் எப்படி பல காந்தங்கள் அது நாம் மேக்னெட் எந்த அளவுக்கு இணைக்கின்றோமோ அந்த அளவுக்கு கரண்டுகள் உற்பத்தியாகி அந்த காந்தத்தின் வேகை கொண்டு கரண்ட் அதிகமாக உற்பத்தியாகின்றதோ அதன் வழி கிடைக்கின்றது. இதே போலதான் விண்ணிலிருந்து வெளிப்படும் காந்த அலையின் தன்மையை அது படர்ந்து பரவி அது மற்ற பூமியின் செயல்கள் அதை இழக்கச் செய்தாலும் அதே உணர்வின் தன்மையை இந்த ஒலி அலைகள் நாம் காந்த அலைகளாக மோதும் போது ஒரு சீரான நிலைகள் கொண்டு ஒரு வழி பாதையில் நம்முடைய எண்ணங்களை அது ஒருக்கணங்க செய்யும் போது இதே உணர்வின் ஏக குரலில் ஒரு உயிராத்மா வெளியிலே சென்றால் அந்த உணர்வுடன் நாம் தொடர்பு கொண்டு இப்போ கலந்துறவாடும் இந்த உணர்வின் தன்மையை நம் இனத்துடன் சேர்ந்த பருவமாகின்றது. அப்ப இதை போன்று ஏக குரலில் நாம் எழுப்பப்படும் போது அந்த உயிராத்மாவை நாம் விண் செலுத்தி அந்த விண்ணிலே இருந்து பல சக்திகள் பெறும்போது எந்த உடல் எந்த குடும்பத்தை சார்ந்தவருடைய நிலைகள் இந்த உயிராத்மா பெறுகின்றதோ அந்த குடும்பத்தை சார்ந்தவருடைய இணைப்பலைகள் அங்கு கிடைக்கின்றது. அந்த குடும்பத்தை சார்ந்தோர் அனைவருமே அதை குல தெய்வங்களாக எண்ணி அந்த சப்தரிஷி மண்டலங்களிலிருந்து ஒளி அலைகளை அந்த மகரிஷியின் அருள்சக்தி பெற வேண்டும் என்று அந்த உணர்வுடன் தொடர்பு கொள்ளும் போது அந்த ஞானியர்கள் நம்ம பூமியிலே வெளியிட்ட அந்த உணர்வின் அலையை இங்கு சுலபத்தில் தான் எடுத்து சுவாசித்து நாம் வாழ்க்கையில் வரக்கூடிய இன்னல்களை நீக்கி மெய் ஒளியின் தொடராக அவர்கள் சென்ற பாதையில் அந்த நாம் எந்த விண்ணின் நிலையோ அந்த விண்ணின் நிலையை எட்டி பிடிக்கும் ஆற்றல் நம்மளுக்கு கிடைக்கின்றது. இதுதான் ஞானிகள் கண்ட வழி. ஆக நாம் உடல்நிலை இருக்கும் போதே எல்லா நனவேலைகள் இருக்கும் போதே இன்று நச்சின் தன்மையை காற்றிலே படர்ந்து கொண்டிருக்கக்கூடிய விஞ்ஞான அறிவிலே இருக்கும்போது வராகமூர்த்தி எப்படி கெட்டதை எண்ணாது நல்லது எடுத்ததோ இதை போல நம்ம வாழ்க்கையில் சஞ்சலமோ சலிப்போ சங்கடமோ சோர்வோ வெறுப்போ பயமோ ஆத்திரமோ இதை போன்ற நிலைகளை அதை நாம் இழக்க அது பலவீனப்படுத்தும் நிலையாக நாம் ஒவ்வொரு நிமிஷத்திலும் நாம் இந்த தியானம் எடுத்துக்கொண்டவர் அனைவருமே ஈஸ்வரா என்று உயிருடன் தொடர்கொண்டு அது உருவாக்கும் ஆற்றலாக நாம் எண்ணி கொடுக்கும் உணர்வுடைய நிலைகளை அது பிரம்மமாக நமக்குள் இருந்து சிருஷ்டிக்கும். அந்த உயிரை நாம் ஈசனாக மனிதே அந்த உணர்வின் இயக்கலைகள் கொண்டு சப்தரிஷிகளின் அருள் சக்தி நான் பெற வேண்டும் என்ற ஏக்க உணர்வுடன் அதை நாம் எடுத்து இந்த உணர்வின் தன்மையை நமக்குள் செலுத்தும் பக்குவத்தை ஏற்படுத்த தான் இப்போது நாம் சொல்றோம். ஆகினாலே நாம் ஒவ்வொரு நிமிஷமும் அந்த சப்தரிஷி மண்டலங்களின் நிலையில் நாம் எண்ணும் போதெல்லாம் அந்த ஒவ்வொரு உணர்வின் தன்மையை கொண்டு நாம் எப்படி மற்ற இங்கே ரேடரையும் மற்ற நிலைகள் கம்ப்யூட்டருடைய நிலைகளையும் வைத்து அதை எப்படி சுலப நிலைகள் கொண்டு அறிந்து கொள்கின்றார்களோ இதை போன்றுதான் விண்ணிலே மூதாதைகளை விந்தித் செல்லும் போது அவர்கள் ஒளி சரீரம் பெறுகின்றனர், அதனின் ஆற்றல் பெறுகின்றது. அதை போல நாம் இங்கே இருக்கும்போது அந்த மெய்ஞானிகள் வாழ்ந்த காலங்களில் சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து கொண்ட இந்த ஆற்றல் மிக்க சக்தி அதுக்கு சமமான நிலைகள் இருந்தால்தான் அதை கவர்ந்து எடுக்க முடியும். ஆகையினாலே அந்த ஞானிகளுடைய அவர்கள் வெளியிட்ட மூர்த்தியினுடைய நிலைகளை அதை சமப்படுத்துவதற்குத்தான் அந்த மெய்ஞானியின் ஆற்றலை நாம் சப்தரிஷி மண்டலத்துடன் அதை எண்ணி அந்த உணர்வின் தொடர்பொண்டு அதை பெற வேண்டும் என்று இயங்கும் போது அந்த ரிஷிகளின் அருள் சக்தி இங்கே படர்ந்திருப்பதை நாம் சுவாசிக்க நேருகின்றது. இதைத்தான் நரசிம்ம அவதாரம் என்பது. ஆனால் இந்த உணர்வின் தன்மை நமக்குள் அது சுவாசித்து நம் உடலுக்குள் ஒவ்வொரு நிலையிலையும் அது நமக்குள் அது சேர்க்கப்படும் போதுதான் மெய்வழியின் சுடரை நாம் எடுக்கின்றோம். ஆக அந்த ஐக்கிய உணர்வின் உணர்ச்சியுடைய நிலைகள் உங்களுக்குள் வளர்த்து கொண்ட மனிதனை உருவாக்க பெற்ற எல்லா மனிதனுடைய நிலைகள் சிந்தித்து செயலாக்கும் அந்த ஆற்றல் மிக்க ஒருங்கிணைந்த 1008 நற்குணங்களின் சக்தியுடைய நிலையையும் நாம் ஒருங்கிணைந்து செயல்படுவது போல நாம் இங்கே ஆயிரக்கணக்கான உறந்தோருடைய உள்ளங்களிலும் தீமையை மறந்து மெய்யொளியை அடைய வேண்டும் என்ற இந்த உணர்வின் எண்ண அலைகளை ஒருங்கிணைத்து எல்லோர் உள்ளங்களிலும் பதிவு செய்ய போகும்போது இது ஆற்றல் மிக்க சக்தியாக ஞானியின் அருள் சக்தியை நாம் பெறுகின்றோம். இது நமக்குள் ஒருவருக்கொருவர் தகுதி ஏற்படுத்தும் நிலைகள். மகரிஷிகள் அதைத்தான் செய்தார்கள், அதைத்தான் என் குருநாதர் செய்தார். என் குருநாதர் காட்டிய அறிவழியை உங்களுக்கும் அதைத்தான் நான் செய்யணும். இதை போன்ற ஒவ்வொருவரும் நமக்குள் இந்த மனிதனாக பிறந்த இந்த நல்ல நிலைகளை வைத்து இந்த விஷ உலகமான நஞ்சின் தன்மை இந்த பூமியிலே படரும் போது அந்த நஞ்சுக்குள் நாம் நல்ல உணர்வின் சக்தி பெரும் தகுதியை ஏற்படுத்தும் இந்த சந்தர்ப்ப நிகழ்ச்சி தான் தியானம். இப்ப இந்த நேரமாகுது அதுவாகுதுன்னு நினைக்காதபடி நாம் நல்ல உணர்வின் சக்தியை பெறுவோம் என்ற இந்த உணர்வுகளை தோண்டி இதை பெறுவோம். அதை அடுத்து ஆத்ம சுத்தி செய்து கொள்வோம். இந்த ஆத்ம சுத்தி என்பது நாம் உருக்கணிந்த நிலை கொண்டும் நாம் எண்ணும் போது அந்த சக்தியை நாம கவர்ந்து எடுப்பதுதான் ஆத்ம சுத்தி என்பது. ஏனென்றால் நமக்குள் சங்கடம் வரும்போது ஒருத்தை திட்டியவர்களை எண்ணும் போது அந்த உணர்வு என்னை இயக்கி விடுகின்றது, ஆத்திரம் வரச் செய்கின்றது, கோபம் வரச் செய்கின்றது, பயப்பட செய்கின்றது, சோர்வடைய செய்கின்றது, தனக்குள் மயக்கமடைய செய்கின்றது. பிறரை எண்ணமுடன் நாம் கலந்த எண்ணங்களை அந்த அந்த எண்ணத்தை நாம் நினைக்கும். இதை போலதான் உங்களுக்குள் இந்த துன்பத்தை நீக்க அது எண்ணும் போது மகரிஷிகளின் அருட்சக்தியை நான் பெற வேண்டும், இது என் உடல் முழுவதும் படர வேண்டும் என்று அந்த மெய்வழி ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம உடலுக்குள் செலுத்தப்படும் போது நம்மை அறியாத அந்த சாதாரண மனிதனுக்கு இயக்க வாழ்க்கையுடைய நிலைகள் அது உறுதுணையாக இருந்தாலும் அதை இழிநிலையான நிலைகளை என் உடலை நோய் உள்ளதாக மாற்றி நினைவிழந்தும் இருள் சூழ்ந்த எண்ணலைகளை அது மாற்ற இது உதவும். ஆகையினாலே நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த ஆத்ம சுத்தி என்றதை ஒரு 10 நிமிஷம், இப்ப நாம் இருந்தது 10 நிமிஷம் தியானம். இது உங்க வாழ்க்கையில் 24 மணி நேரமும் உங்களுக்குள் மகிழ்ச்சி நற்சக்தியை நான் பெற வேண்டும் என்று உங்க உள் உணர்வுக்குள் செலுத்தி நாம் ஒவ்வொரு நிமிஷத்திலும் மெய்ஞானியின் அருள்வழி கூட்டி நமக்குள் இருள் சூழும் நோயை நீக்கி நமக்குள் உயர்ந்த எண்ணத்தை ஊட்ட இந்த ஆத்ம சுத்தி உதவும். ஆகையினாலே இது ஒவ்வொருத்தரும் அதாவது நாம் நுகரும் சக்தி என்பது இன்னைக்கு வராகமூர்த்தி எப்படி கெட்டதை தனக்குள் எண்ணாது நல்லதை பெருக்கியதோ இதே மாதிரி யார் எத்திக்கிலிருந்தும் எத்தகைய நம்மளை மனம் நோகும் நிலைகள் அந்த எண்ண அலைகள் நம்மளை தூண்டினாலும் அதேசுமி ஈஸ்வரா என்று எண்ணி அந்த மகிழ்ச்சியின் நற்சக்தி நான் பெற வேண்டும், இது என் உடல் முழுதும் படர வேண்டும், என் உடலுக்குள் இருக்கக்கூடிய ஜீவாத்மா பெற வேண்டும் என்று இந்த உணர்வினை நீங்க சேர்த்து கொண்டால் வராகமூர்த்தி எப்படி இந்த மனிதனின் நிலைகள் நமக்குள் நம்ம இன்னைக்கு நாம சாப்பிடும் ஆகாரத்துக்குள் விஷமா இருந்தாலும் அது மலமாக மாற்றிவிட்டு மெய்யொளியின் தன்மை நமக்குள் அறிந்துணர்ந்து செயல்படும் அந்த ஆற்றல் மிக்க நிலையை நம்மளுக்கு ஊற்றியது. இதே போலதான் இந்த அதே உணர்வின் தன்மையை நம் உடலுக்குள் நரசிம்ம அவதார் எத்தகைய தீமை நிலையும் நமக்குள் புகுந்து தீய விளைகளை உருவாக்காதபடி அது காக்கும் உணர்வின் நிலையை நமக்குள் காக்கச் செய்வதே இந்த ஆத்ம சுத்தி. அதனால எந்த நிமிஷமும் உங்களுக்கு துன்பத்தை எண்ணும் அந்த உணர்வு தூண்டினால் உடனடியாக அதை கலைத்தெறிய மகரிஷி நரசக்தி நான் பெற வேண்டும், இது என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று இந்த உணர்வினை உங்க உடலுக்குள் செலுத்துங்கள். உங்க உடலுக்குள் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் பெற வேண்டும் என்று உங்க நினைவிலை செலுத்துங்கள். கண்ணன் கருவுக்குள் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் உபதேசித்தான். நம் உடலுக்குள் எந்த தீய அலைகளின் தன்மை இருந்தாலும் அந்த மகரிஷி நரசக்தி பெற வேண்டும் என்ற நினைவலைகளை விண்ணை நோக்கி ஏகி அந்த உணவின் ஆற்றல் மிக்க நிலையில் நாம் செல்கி அந்த நினைவை நம் உடலுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு உணர்வுகளும் அந்த மகிழ்ச்சியின் அருள்வழி கொண்டு அவர் கண்ட அருள் வழி இங்கே பெற வேண்டும் என்ற இந்த நினைவை இந்த உணர்வை அடிக்கடி அதுக்குள் மோதச் செய்யும் போது இந்த உணர்வின் ஆற்றல் மிக்க நிலைகளை மெய்வழி மெய்ஞானிகளின் அருள்வழி நாம் செல்ல நேர்கின்றது. இதை போன்றுதான் கருவுற்ற இந்த குழந்தைகள் இருக்கும் அதாவது தாய்மார்கள் ஒவ்வொரு நிமிஷம் இந்த ஆத்ம சுத்தி செய்து கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அந்த மகரிஷியின் அருள்வழி பெற வேண்டும், மெய்வழி அந்த ஆற்றல் பெற வேண்டும். அது பிறந்த உணர்ந்த பின் இந்த காற்றிலே மிதந்து கொண்டிருக்கும் மெய் அருள் சக்தி அது பெற்று அதனின் உணர்வின் மூச்சலைகள் உலகம் காக்க அந்த உணவின் எண்ண ஒளிகள் மிகுந்த உயர்ந்த சக்தியாக படர வேண்டும் என்று கருவுற்றிருக்கும் இந்த தாய்மார்கள் இதை போன்ற இந்த தியானங்கள் எடுத்து செய்தால் கருவில் இருக்கக்கூடிய குழந்தையும் மெய் உணர்வை பெறும் ஆற்றலாக அது பிறக்கும். அதனுடைய பேச்சும் மூச்சும் நாம் கேட்டு உணர்ந்தாலே அந்த ஆற்றல் மிக்க சக்திகள் நமக்குள் கிடைக்கின்றன. இதை போன்றுதான் திருஞான சம்பந்தருடைய நிலைகள் எடுத்துக்கொண்டாலும் அந்த கருவில் தனக்கு குழந்தை இல்லை என்று ஏங்கி அன்று பக்தி மார்க்கத்திலே தனக்குள் காட்டினாலும் அது கருவுறும் போது எல்லாம் இறைவன் கொடுத்த இந்த அருள் பொக்கிஷம் என்ற எண்ணத்தை கொண்டு அன்று ஞானிகள் காட்டிய அருள் வழியை எண்ணத்தில் கொண்டு ஏங்கி அந்த உணர்வின் மிக்க ஆற்றல் மிக்க சக்தியை தன் கருக்குள் இருக்கக்கூடிய குழந்தை அந்த மெய்ஞானின் அருள் சக்தி பெற வேண்டும் என்று தன் உணர்வின் ஆற்றலை கருவில் இருக்கும் போதே அந்த உணர்வின் எண்ண அலைகளை பரப்பி அது பிறந்த பின் தான் அந்த திருஞான சம்பந்தர் தான் வெளிப்பட்ட பின் தன் உணர்வின் ஞான அலைகளை 4 குழந்தை வயசா இருந்தாலும் அதன் உணர்வின் எண்ண அலைகளை அது வெளிப்படுத்தி தன் ஆற்றல் மிக்க சக்தியை வெளிப்படுத்தினார். இதுகளெல்லாம் திருஞான சம்பந்தருடைய நிலைகள் எடுத்துக்கொண்டது போல ஒவ்வொரு தாய்மார்களும் கர்ப்பிணியா இருக்கும் போது இதை போன்ற உணர்வுடைய நிலைகளை அந்த கருவுக்குள் கண்ணுக்குள் நினைவு கூர்ந்து மெய் அருளை பெற வேண்டும் என்று ஏங்கி அந்த நினைவினை கருவுக்குள் இருக்கக்கூடிய குழந்தைகளுடன் பாய்ச்சி இந்த உணர்வின் தன்மை பெற வேண்டும் என்ற ஏக்கலையுடன் செயல்படுத்தும் போது இந்த உண்மையான அந்த சக்தியை பெற முடிகின்றது. இதுதான் திருஞான சம்பந்தர் அன்றைய காலங்களில் வாழ்ந்த அரச காலங்களில் இருந்தாலும் தெய்வ நெறிகள் என்றும் நல் ஒழுக்கத்தை கற்பித்து இதுதான் இறை உணர்வு என்ற நிலைகள் வரும்போதும் அதை ஏக்கமாக கொண்டு அதன் வழி சீராக பண்படுத்தி அந்த உணர்வின் தன்மை குழந்தை வேண்டும் என்ற ஏக்கத்தில் தீயதை மறந்து மெய் ஒளியை பெற்று அந்த உணர்வின் ஆக்கப்பூர்வமான தான் சுவாசித்த உணர்வின் தன்மைக்கும் தனக்குள் உருவற்ற இருள் சூழ்ந்த நிலைகள் கொண்டும் கனி உருவாகும், அதாவது கரு உருவாகும் ஆற்றல் மிக்க தன்மைகள் பெற்றாலும் அந்த கருவுக்குள் மெய் ஒளியின் உணர்வை அது ஊட்டி திருஞான சம்பந்தரை பற்றி நாம் பார்க்கின்றோம். ஆகினாலே தாய்ப்பால் ஊட்டியது என்பது கருவுக்குள் இருக்கக்கூடிய நிலை. கண்ணன் கருவுக்குள் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அது உபதேசித்தான் என்பது போல நம் கண்ணுக்குள் பல மெய் உணர்வினுடைய நிலைகளை நமக்குள் நினைவு செலுத்தி அந்த நினைவின் ஆற்றலை தனக்குள் கருவுக்குள் செலுத்துவதுதான். ஆகையினாலதான் ஒவ்வொரு நொடியிலையும் மெய் ஞானின் அருள் வாக்கை நாம் அடிக்கடி உங்களுக்குள் பேசுறது. ஏன் சாமி சும்மா இருக்கும்போது இப்படி பேசுறாருன்னு என்ன வேண்டாம். நீங்க எப்படி ஒவ்வொரு நொடியிலையும் உங்களுக்குள் அருள் ஞானம் அது பெற வேண்டும் என்ற நிலையும் எம் குருநாதர் காட்டிய அந்த அருள் ஆற்றலை உங்க உடலுக்குள் ஒவ்வொரு நிலைகளையும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் அது நிலையான நிலைகள் சீராக மெய் ஒளியின் தன்மை பெற வேண்டும் என்ற இந்த எண்ண உணர்வுக்குத்தான் அடிக்கடி உபதேசமும் நாம் பேசும் நிலைகள் செவிகோலிக்கொண்டு இங்கே கேட்போர் உள்ளங்களில் பதிவு செய்தாலும் நாம் வெளியிடும் மூச்சலைகள் சூரியனின் காந்த அலைகளால் கவரப்படும் போது எங்கிருந்தோ எண்ணூறு உள்ளங்களிலும் இந்த ஒருங்கிணைந்த நிலைகள் வரும்போது தான் ஏங்கி தவிக்கும் இந்த உணவின் நிலைகள் இந்த வெளியூர்கள் இருக்கும் அந்த அன்பர்களுக்கும் இது நினைவு கூறும்போது இந்த ஆற்றல் மிக்க சக்தி அவர்களும் பெற முடிகின்றது. இதை போல எது ஊரும் நாம் பூமிக்குள் எந்த நிலைகள் இருந்தாலும் ஒருங்கிணைந்த எண்ணங்கள் அது பரப்பப்படும் போது உயர்ந்த ஒளியின் தன்மைகள் சூரிய காந்த அலைகளிலே படர்ந்து அந்த உணர்மிக்க நிலைகள் நாம் எங்கு இருந்தாலும் ஐக்கிய உணர்வுகளை தோண்டச் செய்து நமக்கு ஒருங்கிணைந்த நிலைகளின் தன்மையை நாம் வெளியிடும் மூச்சலைகள் இந்த காந்த அலைகள் கவர்ந்து மெய் உணர்வுக்குள் நாம் எப்படி வராகமூர்த்தி தன் உடலுக்குள் இட்ட அசுத்த சக்தி இருந்தாலும் அதே சமயத்தில் பூமியிலே படர்ந்த சக்தி இருந்தாலும் தன் உணர்வின் தன்மை தனக்குள் ஒளியின் சிகராக மாற்றியதோ நல்ல உணர்வை எடுத்துக்கொண்டதோ இதை போல இன்னைக்கு விஷத்தன்மையான விஞ்ஞான உலகிலிருந்து நம்மை அறியாது எத்தகைய தாக்குதல் வந்தாலும் அதிலிருந்து நம்மை மீட்டி உயர்ந்த ஒளியின் சரீரமாக நாம் சென்று இந்த விஞ்ஞான அழிவிலிருந்து தன்னையும் காத்து தன்னை சார்ந்தோரும் காக்க இது உதவும். ஆகினாலே இதை கேட்டிருந்த அனைவர்களுமே கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகளானாலும் தன் உடலுக்குள் ஆவி பிடித்து என்னை ஆட்டுகின்றது, என்னை துன்பத்துக்குள் ஆளாக்குகின்றது, என்னை அறியாமை சிந்திக்க செய்யப்படுகின்றது, என்னை பில்லி சூன்யம் செயல்பட செய்து என்னை செயலிழக்க செய்துவிட்டார் என்ற பேச்சுக்கே இடமில்லாது ஒவ்வொரு நொடியிலும் மகிழ்ச்சியின் நல்சக்தி என் உடல் முழுவதும் படர வேண்டும். எனக்குள் இயக்கும் அந்த உணவின் நிறைகள் கொண்டு மெய் உணர்வின் தன்மையை இந்த கருவுக்குள் அதை இணைந்து நம்முடைய போதனை மெய்ஞானின் உணர்வின் ஆற்றல் மிக்க நிலையை நம் உடலுக்குள் ஜீவித்துக் கொண்டிருக்கும் பிரிதொரு ஆத்மாவுக்கும் இந்த உணர்வின் தன்மை போதிக்கும் போது, ஏனென்றால் கருவுக்குள் இருக்கக்கூடிய குழந்தைக்கு கண்ணன் போதித்தான் என்பது நமக்குள் மெய்ஞானின் நினைவலைகள் நாம் எண்ணத்தில் ஓங்கி செலுத்தி இந்த உணர்வின் நினைவலைகளை நமக்குள் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் இன்னொரு ஆத்மாவுடைய நிலைகளை அந்த மகிழ்ச்சியினால் சக்தி அது பெற வேண்டும் என்ற நினைவை அடிக்கூர்ந்து அந்த உணர்வின் நிலையை நாம் ஊட்டப்படும் போது அது நமக்குள் ஒத்துழைத்த நிலையும் மகிழ்ச்சியின் அருள் ஞானத்தை அது கொடுக்கும் போது நமக்குள் நின்றே அந்த ஆத்மா அது நமக்கு ஒத்துழைக்கும் தன்மை பெறுகின்றது. இப்போ எந்த உணர்வின் தன்மை கொண்டு இந்த ஆத்மா வெளியேறி அது ஒன்றில் தான் இருக்கும், அதற்கு மேற்கொண்டு வளராது. அந்த உணர்வின் ஆற்றல் நம் உடலுக்குள் இருந்துதான் செயலாக்கிவிடும். இதை போன்ற நிலைகளையும் ஒவ்வொரு நொடிகளையும் உங்களை காக்க இந்த நல்ல உணர்வுகள் வேண்டும் என்றுதான் இதை உங்களுக்கு ஒவ்வொரு நொடியிலும் பதிய செய்கின்றோம். ஆகினாலே கேட்டுணர்ந்தோர் அனைவருமே இப்ப நீங்க நினைவை இந்த மகிழ்ச்சி நற்சக்தியை நான் பெற வேண்டும், இது என் உடல் முழுதும் படர வேண்டும், என் உடலுக்குள் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் அனைத்தும் பெற வேண்டும், என் நினைவுக்குள் நல்லது, என் பேச்சுக்குள் இனிமை பெற வேண்டும், என் செயல் அனைத்தும் நலம் பெற வேண்டும், நான் பார்ப்பதெல்லாம் வளம் பெற வேண்டும், பார்ப்போரெல்லாம் நலம் பெற வேண்டும் என்ற இந்த அனைத்தை இந்த உணர்வின் எண்ண அலைகளை நமக்குள் படைத்து இந்த உணர்வின் தன்மை வெளிப்படுத்தும் போது மீண்டும் அது விளைவிக்கும் சூரிய காந்த சக்தி தனக்குள் பெருகும். அதே நினைவிலைகள் நாம் கூட்டும் போது நமக்கே பாதுகாப்பு கவசமாக நல்லுணர்வை தோற்றுவிக்கும் நிலையாக தனக்கு ஆகார சக்தியின் தன்மை தான் வளரும் நிலையும் தன்னை சார்ந்தோருடைய நிலைகளும் நலம் பெற அந்த உணர்வின் தன்மை ஒளிபெற அந்த உணர்வுக்குள் அவர்களை மகிழ்ச்சி பெறச் செய்யவும் இது தனக்குள்ளும் தன்னை சார்ந்தோருடைய நிலைகளும் செயல்படுத்த உதவும். ஆகையினால இப்போ ஆத்ம சித்தி செய்து கொள்ளும்.
ஓம் ஈஸ்வரா குருதேவா
ஒருத்தன் கீழே விழுவான் பார்ப்போம், ஒருத்தன் சைக்கிள்ல போவான், பெராக் பார்த்துட்டு போவான், பஸ்ஸுக்காரன் வேகமா ஓட்டிட்டு வருவான், ஒருத்தன் குறுக்க நடப்பான், வண்டிக்காரன் தொடங்கல் கொடுப்பான், வேணும்னா பஸ்ஸுக்கு பஸ் இடைஞ்சல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம மனம் எல்லாம் என்ன செய்யுது? அந்த உணர்வுகள் சுவாசிச்சு நமக்குள் வெறுப்பும் ஆத்திரமும் கோபமும் விரக்தியும் பயமும் எல்லாமே உருவாகும். இதை போன்ற உணர்வுகள் எண்ணும் போதெல்லாம் இதுதான் சதாசிவம். நாம் எண்ணிய உணர்வுகள் அனைத்தும் இந்த சக்திகள் எனக்குள் உமிழ்நீரா சேர்த்து கெட்டதெல்லாம் சக்தியாக எனக்குள் சதாசிவமாய்க் கொண்டே இருக்கின்றது. அதை உடனே நாம் அதை சதாசிவமாகும் நமக்குள் வெறுப்பான உணர்வுகள் நமக்குள் நல்ல குணங்களுக்குள் அனைத்திலுமே இது சேர்ந்து விடுகின்றது. ஆக நாம் வராக மூர்த்தியா இருக்கும்போது கெட்டதை நினைக்காதபடி இருந்தது. ஆனால் நாம் மனிதனாகும் போது இப்ப என்ன செய்யறோம்? மற்ற கெட்டதை பூரா அதிகமா நினைக்க வேண்டி வருது. ஆனால் இதை பூராமே நம்ம உடல் விஷமான மலம் நீக்கக்கூடிய சக்தி வருது. நம் உடலுக்குள் நாம எல்லா வாசனையான பொருளை சாப்பிட்டாலும் கெட்டதை நீக்குகின்றது. இதை போல அதிலிருந்து தோன்றிய உணர்வின் எண்ணங்கள் கொண்டு மனிதன் நாம் இப்ப கடைக்கு போன உடனே இத்தனை சம்பவங்களையும் பார்த்தோம். அப்ப அங்க போய் உட்கார்ந்த உடனே இதை போல ஆத்ம சுத்தி செய்துட்டு அந்த நாம வாங்கி வியாபாரத்துக்கு வைத்த சரக்குகள் எல்லாம் பார்த்து மகரிஷிகளின் அருள் சக்தி இதில் அனைத்தும் படர வேண்டும், இதை பசிப்போர் உள்ளங்களில் உயர்வான நிலைகள் அவங்க பெற வேண்டும், அவங்க வாழ்விலே நலமும் வளம் பெற வேண்டும், என் சொல் அவர்களுக்கு இனிமையாக வேண்டும், என் பார்வை அவர்களுக்கு உயர்ந்த நிலைகள் பெறச் செய்ய வேண்டும், நான் பார்ப்பதெல்லாம் நலம் பெற வேண்டும், என்னிடம் வாடிக்கையாளர் அனைவருமே வாழ்விலே நலமும் வளமும் பெற வேண்டும் அவர்கள் என்று இந்த எண்ணத்தை கொண்டு நீங்க இந்த சரக்க பாருங்க. எனக்கு வியாபாரம் ஆகல அது ஆகலைன்னு சொல்ல வேண்டியது. செய்யும் தொழிலே தெய்வம். அங்கு நீங்க தெய்வமா நின்று வருவோருடைய நிலைகள் பசிக்கு அவர்கள் உணவு கொடுத்தாலும் அவர்கள் காசு கொடுத்தாலும் உங்களுக்குள் உயர்ந்த உள்ளத்தை கொடுத்து அவங்க உணர்வான நிலைகள் நாம் பார்வை சொல்லும் போது அது வருகின்றது. இப்ப நாம் கடையில இங்கிருந்து போக போகும்போது இடைவெளி சங்கட அலைகள் எண்ணும் போது அவர்கள் ஏதாவது ரெண்டு தரம் அழுத்தி பேசினா இங்க சங்கடமான எண்ணங்கள் நம்ம சரக்கு வெறுப்பாக வாங்க சொல்லும். நம் சொல் அவங்களுக்குள் உணர்வை நம்ம சரக்கை மட்டமாக்கும். நம் சொல்லின் தன்மை நம்மை அணுகாது மற்றவர்களை விலக்கிச் செல்லும். இதை போன்ற நிலைகளிலிருந்து உங்க தொழிலிலும் நீங்க உங்க சொல்லுக்குள் நல்லதை உருவாக்கும் நற்சக்தியாக நல்ல தெய்வங்களாக இருக்கும். நமக்குள் இருக்கக்கூடிய 1008 சக்தி நாம் எடும் மூச்சலைகள் பிறருக்கு நன்மையாகும் போது முதலில் அதை எடுத்துக்கொண்ட உணர்வு எனக்குள் நல்வுணர்வை ஊட்டும் சக்தியாக எனக்குள் வளர்கின்றது. நாம் ஓம் நமச்சிவாய, நான் எடுத்துக்கொண்ட எனக்குள் அந்த சிவமாக சக்தியாக சிவாய நமவும் என் உணர்வின் தன்மை எனக்குள் உடலுக்குள் நல்ல சக்தியாக விளைந்து அந்த சக்தியும் சொல்லின் உணர்வின் நிறையதான் அங்கே இயக்கம். இதுதான் நமச்சிவாய என்ற தத்துவத்துக்குள் இது அடங்கும் புல்பொருள். ஆகவே நீங்க கடையில போய் உட்கார்ந்தோடனே இந்த மாதிரி ஆத்ம சுத்தி செய்து கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றீங்க, இதே மாதிரி வீட்டுல வந்து ஆத்ம சுத்தி செய்து நம்ம வீட்டுல மகரிஷி நற்சக்தி படரணும். என் சொல் எங்க வீட்டில் உள்ளவருக்கும் இனிமை ஊட்ட வேண்டும். என் பார்வை என் வீட்டில் உள்ளவருடைய நலம் பெற உதவ வேண்டும். என் குடும்பத்தில் ஒற்றுமை வேண்டும். மகரிஷின் அருள்சக்தி இங்கே படர வேண்டும்.
அப்படின்னு நம்ம வீட்டுக்கு வர்றவங்களாம் நலமும் வளமும் பெற வேண்டும். இது கொஞ்ச நேரம் எடுத்து ஏன்னா வராகமூர்த்தி இதைத்தான் செய்தார். ஆனால் அந்த செய்ததுதான் இன்று நாம் மனிதனை சிந்திக்கும் தைலும் கெட்டதை நீக்கும் ஆற்றலை பெற்றிருக்கோம். அந்த ஆற்றலை செம்மையான நிலையில் நாம் பயன்படுத்த வேண்டும் என்றால் இந்த முறைப்படி நாம் செய்தோம். ஆகினாலே இதை நீங்க இதே மாதிரி வீட்டுக்கு வரும். ஒரு நண்பருக்கு போறோம்னா நண்பர் நாம் எதன் அடிப்படையை செய்யணும்? நாம் ரோட்ல போகும்போது எத்தனையோ கெடுதலை நாம் சந்திக்கின்றோம். சபா அப்படி என்ற நிலைகளைத்தான் நாம். ஆனால் அங்கே சென்ற பின் நாம் என்ன வேண்டியது? இதை போல ஆத்மசுத்தி செய்து நண்பருடைய குடும்பங்களின் மகரிஷின் சக்தி படர்ந்து அவர்கள் தொழிலில் விருத்தியாகி அவர்கள் நலமும் வளமும் பெற வேண்டும். அவர் எத்தொழில் செய்தாலும் அது விருத்தியாக வேண்டும். அவர்கள் எல்லோருடைய நிலைகளும் அவர்கள் வாழ்க்கையிலே உடல் நலமும் மனபலமும் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வுடன் நண்பர்கள் வீட்டில் உட்காரும். முதல்ல நாம் நமக்குள் அந்த உணர்வாகின்றது. நண்பருக்குள் தொடர்ந்து பேசும்போது இந்த நல்ல ஒளிகள் அங்கே சேர்கின்றது. இதை போன்ற ஒவ்வொரு நொடிகளையும் நாம் இதை நாங்கள் பயன்படுத்தி இந்த ஆத்மசக்தி இதை போல ஒரு துன்பத்தை கொண்டு நம்ம சொல்லும் போது செவி கொண்டு கேட்கின்றோம். அடுத்த ஆத்மசுத்தி செய்து மகரிஷின் அருசக்தி நீங்களும் பெறுவீர்கள். உங்களுக்குள் மகரிஷின் அருசக்தியால் தீமைகள் நீங்கி உங்க எதிர்காலம் சிறந்திருக்கும், நன்மைகள் பெறுவீர்கள் என்ற நல்ல வாக்கினை உங்களுக்குள் பதிவு செய்யுங்கள். நண்பனுக்கு நீங்க செய்ய வேண்டிய கடமைகள் இதுதான். ஆக அங்க இருக்கக்கூடிய உயிர் அது நீங்க எடுத்துக்கொண்ட உணர்வின் வழி ஆராதனை ஆகின்றது. அந்த நல்ல மனத்தின் தன்மை இங்கு மகிழ்ச்சி ஊட்டச் செய்யும் சுவாசத்தை எடுக்கின்றது. அது சுவாசித்த நிலைகள் உயிரான நிலைகளுக்கு இந்த நல்ல அபிஷேகம் நடக்கின்றது. அந்த மூச்சின் தன்மை வெளிப்படும் போது அந்த பார்வை என்ன ஒளிகள் ஐம்புலனின் அறிவுகள் நமக்குள் மீண்டும் அது சுவாசிக்கின்றன. அங்கே படைத்து அங்கே எடுக்கும் இந்த உணர்வின் நறுமணம் அங்கே இருக்கக்கூடிய வீட்டிற்கும் அங்கே எடுத்துக்கொண்ட நம் சொல்லின் தன்மை அங்கே படைக்கப்பட்டு மீண்டும் நம்மளுக்கு அதை படைக்கின்றது. ஆகவே இதை போன்றே அந்த நண்பனுடைய நிலைகளையும் அந்த துன்பத்தை வரும்போது இதை செய்யும். ஒரு துன்பற்று வேதனை கொண்டு வேதனையுடைய நீக்கி இருக்கும் போது நாம் பார்த்த உடனே பாசத்துடன் உனக்கும் இப்படியா என்று அந்த வேதனையை உங்களுக்குள் இழுக்காத வண்ணம் ஓங்கிய நிலைகள் கொண்டு மகிழ்ச்சியின் அரிசக்தி நான் பெற வேண்டும், இது என் உடல் முழுவதும் படர வேண்டும், எனக்குள் இருக்கக்கூடிய ஜீவாத்மா பெற வேண்டும் என்று ஒரு நிமிஷம் ஆத்ம சுத்தி செய்துவிட்டு இனி மகரிஷின் அருசக்தி நீ பெறுவாய், உன் உடலுக்குள் மகரிஷின் அருசக்தி படரும், உனக்குள் இருக்கக்கூடிய தீய வினைகள் நீங்கும், அதன் வழிகொண்டு உன் நோய் நீங்கும், உன் சொல்லுக்குள் இனிமை பெறுவாய், உன் செயலெல்லாம் அனைத்து நலியும், நீ மகிழ்ச்சியுடைய நிலைகள் நீ திகழ்வாய். அந்த அருள் சக்தி நீ பெற வேண்டும், நீ மகிழ வேண்டும், நீ மகிழ்வாய் என்ற இந்த எண்ணத்தை உங்க பாசத்தின் உணர்வு கொண்டு உணர்வை ஏற்றி முதல்ல உங்களுக்குள் அந்த நன்மை பிறக்கும். வராகமூர்த்தி எப்படி தீயதை எண்ணி விட்டு எண்ணாதபடி அந்த நல்ல நுகர்ந்த நல்ல சக்தி தனக்குள் எடுத்து இதை நுகர்ந்து உங்க உணர்வின் தன்மையை உடலுக்குள் சேர்த்து உங்க ஒளியின் தன்மையை அவர்களை காக்கும் நிலையாக அங்க கடவுளின் அவதாரம் என்ற மனிதன் முழு முதற் கடவுள் நாம் சிருஷ்டித்து ஒரு துன்பத்தை போக்கும் நிலையின் நிலையாக இது வந்து பார். இதுவே ஒளியின் சுடராக நாம் மாறும் நிலைகள் நச்சுத்தன்மை மறந்து கொண்டு வளர்ந்து கொண்டிருக்கும் இந்த விஞ்ஞான உலகிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள இந்த சக்தி வரும்.
அதனால தயவு செய்து இது ஒவ்வொன்றும் நீங்க நினைவு கொள்ளுங்க. நான் அடிக்கடி பேச வேண்டிய நிலைகள், இருள் சூழ்ந்த உலகில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் நொடிக்கு நொடி பத்திரிகை பார்க்கும் போதோ, சந்திக்கும் இடங்களிலோ, தொழில் செய்யும் இடங்களிலோ, நடந்து செல்லும் இடங்களிலோ நாம் சிந்திக்கும் திறனிழக்கும் உணர்வின் தன்மை நமக்குள் சுவாசித்து நல்ல உணவின் தன்மை ஒடுங்கி மேலெழுந்தவாக பாலுக்குள் விஷம் பட்டால் அதனுடைய வீரியத்தன்மை எப்படி காட்டுகின்றதோ அதை போன்றுதான் நம்மை அறியாமல் நற்குணங்களை அதை அடிபணியை செய்து விடுகின்றது. இதை போன்ற நிலைகள் இருந்து அது நமக்குடன் ஒத்துழைத்து நாம் காரம் புளிப்பு அனைத்தும் ஒருங்கிணைந்து சுவை மிக்கதாக ஆக்குகின்றதோ. எத்தகைய நிலையும் கெடுதல் கெடுதலானது அல்ல, கெட்டதும் கெட்டதல்ல, நல்லதும் நல்லதும் அல்ல. ஆக நாம் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை படைக்க தெரிந்த இந்த சக்தியுடைய நிலைகள் இணைக்க தெரிந்த இந்த மனிதன் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு நாம் இதை இணைத்தோமே ஆனால் நமக்குள் சிருஷ்டிக்கும் பக்குவம் பிரம்மாவை சிறைப்பிடித்தான்.